வீட்லேயுமே இப்போ தடல் புடலாக வந்து பலகாரங்கள் எல்லாம் செஞ்சு உடுப்பெல்லாம் எடுத்து சரியான வேலையாக தான் இருக்கும்.
கச்சான் வந்து முறை வருது போடும்.
ஹுய் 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 ஹுய்.
ம்
அப்படி இருக்குது.
புளி மாதிரி தான் இருக்கு. ம் இந்த இதில் உருண்டையாக பிடிச்சி எடுப்பேன்.
ஓ, நல்லா கரைஞ்சி வந்துட்டு கொஞ்சம் திக்கா குழ.
என்னது?
ஆ, எடுக்கிறேன். இந்த நல்ல பொன்னிறத்தில் வந்துட்டு அஸ்மியில முறுக்கு ரெடி.
வார்த்தைக்கு உருண்டை.
இது நான் செஞ்சிருந்தாலே உண்மையாக வழியாக வந்துருக்கு.
உண்மையா சொல்றீங்களா? இது இப்படித்தானே இருக்கிற உள்ளுக்கு.
நான் உண்மையாக தான் சொல்றேன், வீடியோ நான் பொய் சொல்லக்கூடாது. சரிவே இல்லை எனக்கு. ராக்களும் உண்மையா என்ன சொல்லுவீங்க தெரியா?
ம்,
நீங்க சாப்பிடுவாத, நீங்க சொல்லுங்க அப்ப எப்படி இருக்கணும் உண்மையா.
நான்
உண்மையா என்னன்னு சொன்னா காசு எல்லாம் உண்மையா அநியாயம் போயிட்டு ஒரு ஃபீலா இருக்குது. என்னன்னு சொன்னா இவ்வளவு இவ்வளத்தையும் எடுத்துட்டு காசு தாங்க நான் கொண்டே நான் படிவா செஞ்சு சாப்பிட்றேன்.
ஆ, காசு தரும். பிரச்சனை இல்லை. நான் சுவாசனிட்ட சொல்லி வரேன், தருவேன் நான்.
இல்ல ஏன் சேர்ந்த நீங்க தரணும் காசு.
நான் தருவேன்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் என்ன உங்களுக்கே தெரியும், புது வருடம் வந்து நெருங்கி கொண்டிருக்கு. அதாவது வந்து பதிமூன்றாம் தேதி வந்து Tamil புது வருடம் வந்து வருது. அதுக்கு வந்து நாங்கள் வந்து பலகாரம் செய்ய போகிறோம். எல்லாட்ட வீட்லேயுமே இப்போ தடல் புடலாக வந்து பலகாரங்கள் எல்லாம் செஞ்சு உடுப்பெல்லாம் எடுத்து சரியான வேலையாக தான் இருக்கும். அதே மாதிரி நாங்களுமே செய்ய போகிறோம். என்னென்னா பார்த்தீங்க என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகாரம் தான் செய்ய போகிறோம். என்ன பலகாரம்னு சொன்னால் அஸ்மி என்ன பலகாரம் செய்ய போகிறோம்? ம் ஆ அஸ்மி சொன்ன மாதிரி வந்து நாங்கள் வந்து பேரிச்சம்பழம் பலகாரம் தான் வந்து செய்ய போகிறோம்.
பேச்சம்பளாரம்.
அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு முதல் இந்த பலகாரம் யார் செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி தான் செய்ய போகிறோம். அது அதாவது வந்து அஸ்மி ராப்பம்மா, எனக்கு மாமி, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் தான் செய்ய போகிறோம். பாப்போம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி. ஏன்னா அஸ்மி ஓகே என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி அஸ்மி சொல்லுவா.
அஸ்மி சொல்லுவா என்னென்ன பொருட்கள்.
அஸ்மி அப்போ புது வருஷத்துக்கு என்ன பலகாரம் இது மட்டுமா செய்ய போறீங்க?
இந்த பலாரம் இந்த பலாரம் செய்வேன்.
இல்ல பேரிச்சம்பழ பலகாரம் செய்ய போறீங்க, வேற எதுவும் செய்யலையா அப்ப?
ம் நான் சா வேறு எதுவும் சாப்பாடு தான் செய்வேன். இப்போ எதுவும் பேச்சம்பழம் செய்வேன்.
நான் ஆ அப்ப புது வருஷத்துக்கு உடுப்பு அடிக்கலையா?
பேச்சம்பழம் பலகாரம். உடுப்பு எனக்கு அம்மா எடுத்து தர்றா, அவங்க மட்டும்தான் எடுத்து தந்துருக்காங்க.
அவங்க மட்டும் தான் எடுக்கிறாங்க, அஸ்மிக்கு என்ன எடுத்து கொடுக்கல அவனே. ஓகே, நாங்கள் இனித்தான் வந்து புது வருடத்துக்குலாம் உடுப்பு எடுப்போம். அதையுமே உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக போடுவேன் அஸ்மி. ஓகே, இப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ என்னென்ன தேவைன்னு சொல்லி சொல்லுங்க.
சரின்னா
ம் தேவையான பொருட்களை சொல்லுங்க.
கச்சான் இன்னும் பெருக்கணும். இந்த கச்சானை ரெடி பண்ணி வைக்கணும் கச்சான் வரைக்கும்.
ம்
அடுத்தது பேச்சம்பழத்தை ஒரு டிஷ்ஷில் எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
கச் இதுவும் பேச்சம்பழம் டிஷ்ஷு பெரிய ஒரு டிஷ்ஷில் எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
இது
ஏலக்காய்,
ஏலக்காய், ஆ
ஏலக்காய், இது வந்து சுகர்,
சுகர், ஆ
இது வந்து என்னதுண்டா சர்க்கரை, இது வந்து ரவை.
ஆ ஆ ஆ
ரவை.
இவ்வளோ அந்த தேவையான பொருட்கள்.
ஆ
இப்போ நாங்கள் கச்சான் இல்லை
ஆ சொல்லுங்க.
ஓ, கச்சானா வறுக்க போகிறோம்.
கச்சான் இப்போ வறுத்துட்டு
ம்
ம்
நாங்கள் பேச்சம்பழம் பலகாரம் செஞ்சு முடிச்சிருவோம் டக்குன்னு.
ம் ஓகே, அஸ்மி சொன்ன மாதிரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அளவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கச்சான் எடுத்து வச்சிருக்கோம் முக்கால் கிலோ. அதே போல் வந்து பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கோம், அதுவும் அதுவும் வந்து முக்கால் கிலோ எடுத்து வச்சிருக்கோம்.
பேச்சா பேச்சம்பழம்
அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி வந்து எவ்வளவு?
சுகர் சுகர் அம்மா
கால் கிலோ கூட,
ஆ கால் கிலோ கூட.
சுகர் அடிக்க சொல்லுங்க.
ஆ
சுகர்
கால் கிலோ மேலே அரைவாசி
ஆ அஸ்மி சொன்ன மாதிரி இது வந்து கால் கிலோ கொஞ்சம் கூட எடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து சர்க்கரையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கிலோ கொஞ்சம் கூட தான் எடுத்து வச்சிருக்கிறோம். ரவ்வை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து முக்கால் கிலோ எடுத்து வச்சிருக்கோம். ரவ்வையும் நாங்கள் வந்து வறுத்தெடுக்கணும். இங்கால ஏலக்காய் வந்து ரெண்டு தேவையான அளவு, அதை வந்து கொஞ்சம் காணும், இது தேவையான அளவு போடுவோம்.
தேவையான அளவு போடும்.
ஓகே ஓகே இவ்வளோ தான் தேவையான பொருட்களான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, இதையும் விட இன்னும் தேவையான பொருட்கள் இருக்கு. என்ன சொல்லுங்க அப்பா?
வெறும் மிளகாய் முண்டு,
உரலும் முளக்கையும் உண்டு, மற்ற வந்து தேங்காய் எண்ணெய், மற்ற வந்து இந்த உருண்டையெல்லாம் செஞ்சுட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து அரிசிமா கோதுமைமா, மற்ற வந்து உப்பு, மற்ற வந்து மஞ்சள் தூள் எல்லாம் வேணும்.
மஞ்சள் மஞ்சள் தூள்.
இப்போ முதல் என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கச்சானை போய் நல்ல வடிவா வறுத்து எடுத்துட்டு வருவோம்.
வறுக்கும் வறுக்கும் வறுக்கும்.
இதை வந்து வறுத்தெடுத்து தோல் எல்லாம் நீக்கி அதை வந்து உரல்ல போட்டு இடிக்கணும்.
இந்த இங்க அம்மா நான் சொல்ல
ஆ பிள்ளை சொல்லுவா முடங்க.
ஆ
கச்சான் சின்ன சின்னதா இருக்குண்டா. ஏண்டா ஒரு குட்டி ஒரு கச்சான் ரெண்டு ஒரு இது கோதில் இருக்கும். அது சாப்பிட்டு பாட்டு நல்லா டேஸ்டா இருக்கும். சின்னதா இருக்குது.
ம்
வாங்க போங்க கச்சானா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் லைக் பண்ணலாம். வாங்க சார்.
ஓகே ஓகே இப்போ வந்து மாமி கச்சான் வறுத்து கொண்டு வருவா. நான் வந்து பேரிச்சம்பழத்தின் விதை வந்து எடுப்பேன். ஓகே ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா வறுக்க போறோம். அடுப்பு ஆன் பண்ணி சட்டி வச்சாச்சு. முதல்ல என்ன வறுக்க போறீங்க?
நாங்கள் முதல் வந்து நாங்கள் சொல்லல, ரவை வறுக்கணும்.
ஓ
அது சொன்னது ரவா வறுக்கணும்னு சொன்னது.
ஆ ரவை வறுக்கணும், ஏலக்காய் சுட வைக்கணும்.
இல்ல, ரவை வறுக்கணும்னு சொன்னாங்க, ஆனா வறுக்க போறோம்னு சொல்லி.
ஏலக்காய் நாங்கள் அப்போ இப்போ தற்போது முதல் ரவையை வறுப்போம்.
ஓகே, ரவை வந்து என்ன பொன்னுரமா மட்டும் வறுத்தா சரி.
வறுத்த கச்சான்.
ஓகே, ரொம்ப வறுத்தாச்சு.
ஏலக்காய் பாருங்க, அப்படியே உருண்டையாக வரும். இது கொஞ்சம் சின்ன ஏலக்காய், பெரிய ஏலக்காய்.
ம்
ஏலக்காய் விற்கிற எவ்வளோ? ஓ பிடிச்சு பறந்து விட்டா ஏலக்காய்.
ஓ ஓகே, ஏலக்காய் வறுத்தாச்சு. அடுத்த வந்து கச்சான்.
இனி நாங்கள் வந்து கச்சான வறுப்போம். கச்சான் பருப்பு கொஞ்சம் சின்னந்தான், ஆனால் நல்ல கச்சான். எல்லாம் ஒரு கச்சானும் பழுது இல்லை.
ம் சூத்தை இல்லாத.
பருப்பு பார்த்தா பெரிய பருப்பு தான், ஆனால் ஊட்ட ஊட்ட அழகான கச்சான்.
ஓகே, இதையும் வறுத்தெடுப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி கச்சான் வறுத்து வச்சு வறுத்து கொண்டிருக்கோம். நான் வந்து பேரிச்சம்பழத்தை வந்து நான் விதை எடுக்கிறேன். இந்த பேரிச்சம்பழம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம் நல்லா. அதோட அங்கால கச்சா மாமி வறுத்து கொண்டிருக்கோம். இங்கால ஒரு ஆள் வந்து படிச்சு கொண்டிருக்குது பாருங்க, படிப்பாளி.
எனக்கு டீச்சர்லாம் கோம்பா தந்து தான் எனக்கு தேரவ.
ஆ சரி படிங்க.
அம்மா நான் அம்மாச்சி நல்லா இடத்து மேலே வெளியே காட்டுற வீடியோக்கு
ஆ நான் நீங்கள் எழுதி காட்டுங்க.
இந்த வெளியே காட்டுற பாருங்க.
கச்சான் வந்து வறுபட்டு வதகுது. இப்படி வெள்ளையாக வந்துட்டு இருந்தால் இதை கையால் அதண்ட தூசு தட்ட வெள்ளையாக வர்றபடியே நீ வறுபட்டு நீ இறக்கலை.
அது அந்த மதுரைக்காரனுக்கு கையை க கத்தி என்ன மாதிரி எனக்கு கையே கத்தி ஏன்டா கஷ்டமாக இருக்கு க கத்தியால் வந்து வெட்டுறது. டக் டக்குன்னு நாங்கள் கையாலஞ்சு இப்படி தாண்டோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் வறுத்துட்டு வந்துட்டா. இப்போ வந்து கோது வந்து நாங்கள் நீக்கி எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உரல்ல போட்டு சும்மா சாதுவா ரெண்டு இடி இடிச்சாலே கோது வந்து கலண்டுரும். அதே மாதிரி தான் தண்ட போகிறோம்.
இடிக்கல, சும்மா அப்படி பாருங்க வே செஞ்சு காட்டு.
சாதுவா போட்டு தண்டாலே.
வாசமாக இருக்குது கச்சான் இடிக்கவே, உரையில் வாசமாக இருக்கு.
ம்
போடும்
ஹுய் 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 ஹுய்
ம்
அஸ்மி கராட்டி எல்லாம் போட்டுக்கிறேன்.
சொன்ன சுரேசன்.
ஹுய் ஹுய்
ஓ
கராட்டி பழகுறேன்னா வாங்க அஸ்மிட்ட
ஹுய் ஹுய்.
அதான் சுரேசன் சொன்னா நான் உன்னோட இப்போ ஒரு பாஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல எடுக்கட்டா வீடியோ கொண்டிருக்கேன்.
எல்லாருமே. இந்த வீடியோ பார்க்குறாக்கள்
அப்படியே இது கருக போகுது சுரேசன் விட்டு ஏன்னா நான் உனக்கு எடுக்கிறேன் போகுது.
வீடியோ பார்க்குறாக்கள் அஸ்மி இந்த கராட்டி யாஸ்மி ஒரு கீழே நேரே காட்டுங்க, நேருக்கு நேருக்கு இடுப்புல காட்டுங்க. கச்சான் எல்லாம் கோது நீக்கியாச்சு. கொஞ்சம் இடிச்சு கொண்டு இருக்கிறோம் கச்சான்.
ம்
மற்றது வந்து பேரிச்சம்பழம் என்ன சொல்லுங்க நீங்கள் வெட்டியாரு.
ஓகே, இப்போ பேரிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து க ரெண்டா எடுத்திருந்தேன், ரெண்டா வெட்டியிருந்தேன். இப்போ வந்து நான் அதை வந்து நாலா வந்து வெட்டி வச்சிருக்கிறேன்.
அம்மா அம்மாச்சி அம்மாச்சி எப்படி
ஏன்னா இடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாட்டேன். கச்சான பாருங்க, இவனா எப்படி இடிச்சு வச்சிருக்கண்டு, நொர நொரப்பா வந்து இடிச்சு வச்சிருக்கோம்.
நான் தான் கொடுத்துட்டாங்க ஜாம்.
ஓகே ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் சர்க்கரையை காய்ச்ச போகிறோம். ஏன் சர்க்கரையை காய்ச்சுறீங்க?
சர்க்கரை வந்து அப்படி இடிச்சும் போடலாம்.
ஆ
காட்டுங்க,
சில மண் இருந்தாலும் சர்க்கரை தூளை இதாக கிடக்கும்.
அது காட்டுங்க, அது காய்ச்சிறாங்க.
ஆ
காய்ச்சிட காட்டுறேன். இங்கே இதுக்குள்ள மண் இருக்கும். சில இடிச்சு நாங்கள் சர்க்கரைக்கு மண் இருக்கிறது இல்லை.
ஓ ஓ
அப்போ மண் மற்ற அந்த கறி கட்டி மாதிரி.
ம்
அப்போ அதுக்காக தான் நாங்கள் காய்ச்சிரோம்.
ம் ஓகே, இதை காய்ச்சி எடுப்பேன்.
காட்டுங்க.
ஓகே, இப்போ வந்து உங்கள் சர்க்கரை மாமி காய்ச்சி கொடுக்க நான் வந்து பேரிச்சம்பழத்தை போட்டு இடிக்க போகிறேன். ஓகே, டீ மூத்து வந்திருக்கா கலைக்கு இந்த களைப்புக்கு குடிச்சு குடிச்சு நாங்கள் இடிப்போம். இடிச்சாச்சு. ஒருக்கா பார்ப்போம் வாங்க. பேரிச்சம்பழம் வந்து நல்லா உரல்ல வந்து இடிச்சு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி கச்சா நல்ல நொர நொரப்பாக வந்து இடிச்சு வச்சிருக்கிறோம். மற்ற வந்து சர்க்கரை வந்து நாங்கள் பானியாக காய்ச்சி வச்சிருக்கிறோம். இதில் ரவ்வை வறுத்து வச்சிருக்கிறோம். சீனி, இதால் வந்து ஏலக்காய் வந்து நாங்கள் ஆ சுகர், இது வந்து ஏலக்காய் வந்து நாங்கள் இடிச்சு வச்சிருக்கோம்.
சுகர் சுகர்னு சொல்லுங்க. சுகர் சுகர் காட்டுங்க.
இந்த ஓகே ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ செஞ்சு பழகினான்னு சொன்னால் இனி நான் செய்வேன் தானேன்ட்டு மாமி தந்திருக்கா, என்னையும் வந்து குழைக்கட்டாமன்னு நான் இப்போ குழைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து இதுக்கு ரவையை போடுவேன்.
ம்
அப்போ கச்சன்
குழாய்க்கு காணும் தானே என்ன?
அதைத்தான் நான் பார்க்குறேன்.
அம்மா எப்போ இதை செஞ்சு முடியும்?
ஆ
எப்போ இதை செஞ்சு முடியும்?
இதா இப்போ செஞ்சு முடியும்.
ஓ
அதுக்கு குழாச்சி போட்டோம் போட்டோம்டா உருட்டி உடி உருட்டி உருட்டி எடுக்கிறது தான் வேலை. இதோட சீனியும் போடுவேனே.
ம்
அதான்
இல்லை,
இல்லை, இது என்ன பணியாரம்?
நொங்கு பணியாரம்.
பேரிச்சம்பழ பலகாரம்.
பேரிச்சம்பழ பலகாரம். அதுக்கு சுட்டா அது நோவுமா?
ஓ
சுட்டா சுடுமா?
ஓ அதுக்கு ஆக்கள் தானே, அப்போ சுத்தணும்.
ஆ அப்ப நீங்க முதல் சொன்னீங்கல்ல இடிக்க கடவுள் கோவிப்பாருன்னு, இடிக்கிறீங்களன்னு.
சாப்பாடு அடிக்கக்கூடாதாம், ஏன்டா கடவுள் கொடுப்பேன்.
சாப்பாடு இடிக்க கூடாதுன்னு சொன்னீங்களோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பேரிச்சம்பழத்தையும் போட்டு வந்து குழைப்போம். இதுதான் பெரிய ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும் போல இருக்கு.
அம்மா புளி மாதிரி இருக்குது.
புளி மாதிரி தான் இருக்கு.
பெரிய பாத்திரம் பண்ணா நல்ல போலோட என்ன எடுத்துறட்டு.
ம் இருக்கு அதே ஓ
பெருசு மூலம் குளிக்கிறீங்களா?
ஓகே, இப்போ வந்து இதுக்கு குழைக்க காணா நாங்கள் வந்து இதுக்குள்ளே போட்டு குழைப்போம்.
பாத்திரத்தை மாற்ற பாருங்க.
ம்.
ஆ சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம்.
ஆ
கொஞ்சம் தான் கொஞ்சம்.
ஆனால் இது முதல்ல காக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு உரல்ல போட்டு இடிக்கிறது.
இடிக்கிறதோ
இடிக்கிறேன்டா அப்படி யோசிச்சு பாருங்க. அப்படி உரலோட ஒட்டி கொண்டு வருவாங்க.
கஷ்டம்.
அதை வாங்கி விட்டு விட்டு விடுங்க மெதுவா. அந்த சக்கரை பானியும்
சர்க்கரை. ஓகே, அப்படியே நாங்கள் வந்து காய்ச்சி வச்ச சர்க்கரை பானியையும் ஊற்றி ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம்.
அம்மாச்சி சக்கரை பண்ணி இனிப்பா இருக்கு.
இது கூடாதம்மா, சக்கரை பானி குடிக்கக்கூடாது.
இருக்கா காட்டுங்க, வாட முகத்தை இருக்கா, முகத்தை காட்டுங்க. அஸ்மி ஆ நாய்க்குட்டி மாதிரி கிடக்கு.
கையப்படி
ம் ம் ஏலக்காய்.
ஏலக்காய் போட்டிருக்க.
ம் ஆ
பானியை சுற்றி சுற்றி விடுங்க.
அப்படியே சுற்றி சுற்றி விடுங்க. ம்
இதுதான் மண் இல்லை.
இதை நல்லபடியாக மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன் எல்லாத்தையுமே வந்து. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வந்து உருண்டையில நாங்கள் வந்து பிடிச்சி வைப்போம். பாருங்க, இப்போ வந்து நல்லா உருண்டை பிடிக்கக்கூடிய பதத்தில் வந்துட்டு வந்திருக்கு. ம் இதில் இதில் உருண்டையாக பிடிச்சி எடுப்பேன்.
சரி
ஓகே
இதே மாதிரி பிணைஞ்சு வைக்கணும் வேணுமா? நீ பூசி போடலாமா?
ஓகே எல்லாம் பிடிச்சி முடிஞ்சது. கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கச்சான், பெரிய பெரிய கச்சான் வந்து கடைசி நேரத்தில் வந்து எப்படி வருதாண்டு இதெல்லாம் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கச்சான் நிறைய கடி போட. ஓகே, இவ்வளோ பிடிச்சி முடிஞ்சுது.
பிடிச்சி முடிஞ்சு.
பிடிச்சி முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து பொரிச்சு எடுப்போம். அதுக்கு முதல் வந்து நாங்கள் அந்த மாக்கலவையை வந்து செய்வோம் இப்போ. ம் ஓகே, இப்போ இதெல்லாம் உருண்டையெல்லாம் நாங்கள் பிடிச்சி வச்சுட்டோம். நைட் ஆயிட்டு என்னென்னு சொன்னால் பாட்டு போட்டிருந்த பக்கத்துக்கோ இல்லை, அதனால் வந்து நாங்கள் எடுக்கல வீடியோ. இப்போ தான் எடுக்க போகிறோம். இது என்ன சொல்லுங்கள்.
இது அரிசி மாவும் வெள்ளை மாவும் கலந்து வச்சு ஒரு சுண்டு அரிசி மா, ஒரு சுண்டு கூப்பன் மா,
ம் எவ்வளவு எவ்வளவு? ஆ ஆ
ஒரு சுண்டு சூப்பர் மா.
கூப்பன்மா. ஆ
மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறோமே.
ஆ
ஏன் மஞ்சள் தூள்
இருட்டு இரவு மஞ்சள் கலர் போட போகணும்.
மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பும் போடலாம், ஒரு சொட்டு உப்பு.
ஏன்னா இரவு தானே மஞ்சள் கலர் தெரியுதோ தெரியல, என்ன காணுமே.
ம் காணும் காணும். ம்
வேணுமா?
ஒரு கப் அரிசிமா, ஒரு கப் கோதுமைமா, மஞ்சள் தூள் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி விட குழைக்கணும். ஆக தனியாக குழைக்காம கணக்கா.
அது கணக்கு அளவு.
இதை நல்லா கட்டி இல்லாமல் கலக்கணும்.
ம் கட்டிலாம் கலக்கும். இங்கே ஓ நல்லா கரைஞ்சி வந்துட்டு கொஞ்சம் திக்கா குழ
ஓகே. ம்.
என்னது? என்ன செய்றீங்க?
இதை போட்டு பொரிக்கிறதுக்குமா?
ம் திக்கா குழைச்சாதான்
ஏ
ம்.
என்னது?
அந்த உருண்டையில் உருண்டை எதுக்குள்ள போட்டுட்டு.
என்ன செய்றீங்கள்? என்ன என்ன செய்றீங்கள்?
ஆ பலகாரம் செய்கிறோம்.
என்ன பலகாரம்?
பேரிச்சம்பழம் பலகாரம்.
அதான் பேச்சு பழம் பலகாரம்.
மறந்து போனீங்களே
ஆ நீங்கள் தான் சொன்னீங்க.
ம்
ம்.
மறந்து போனீங்களே
யாரு?
நீங்கள் தான் சொன்னீங்க பேரிச்சம்பழம்.
நீங்கள் தான்.
ஓகே, இப்போ என்ன இப்போ?
இது திக்கா கொஞ்சம் இப்படி குழைச்சாதான் அதை போட்டு எடுக்க ஒட்டுப்படும்.
ம் ம் ஓகே, இப்போ சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றுவோம்.
சரி.
காணுமா?
ம்.
எல்லாம் ஃபுல்லாக அவ்வளோ.
காணுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே போட்டு போட்டு எடுப்பேன்.
இங்கே நல்ல வைரமாக வந்துட்டு
ம். உடையாது. ஓகே. ம். போட்டு பொரிச்செடுப்போம்.
கை கழுவிங்க. கழுவாம இருந்தே வேணுமே. கை கழுவுறதையும் காட்டும். ம் ம் மழை போடுங்க. நாங்கள் நிறைய எண்ணெய் விட்டுட்டோம்.
ம். நான் மலம் ரெண்டு இப்படி எடுத்து எடுத்து உருண்டையில போட
உருண்டையை போட நான் எடுத்து இதுக்குள்ளே போட.
போட ரெண்டு பேரும் மாறி மாறி விழுவோம்.
ஆ ஆ ஆ கனக்க போடாங்க.
என்ன என்ன மீ கனடால இருந்து கச்சானா வாங்கிட்டு வந்தவர்.
கண்ணீரை ஊறினா உடைஞ்சிடும். கனடாலேருந்து அப்பப்பா கச்சானா வாங்கியிருந்தவர்.
ம்
கனடாக்கல்ல போனார் சொன்ன நீங்கள் அப்போது
என்ன
உங்களோட அப்பப்பா அப்பா பாருங்க கொஞ்சம் பொறிபாட்டு வந்துட்டு இந்த ஓட்ட கரண்டியை தான் விட்டுட்டு வந்துட்டீங்க.
கனடாவோட கெண்டோஸ் இல்லையா?
இந்த கரண்டியெல்லாம் எடுக்கணும்.
இந்த ஓட்டக்காரண்டி எப்படி பண்ண?
ம்
ஓகே, இப்போ பொரிஞ்சிட்டு எடுப்போம்.
சுட்டுடும்.
ஓகே, இப்போ கோதுமை மாவு கொஞ்சம் நாங்கள் வந்து கலந்துக்க வேண்டாம், கொஞ்சம் க தண்ணியாக இருக்குன்னு சொல்லி இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நான் மலை மலண்டு போட மலை மலண்டு சுட்டு எடுப்பேன்.
ம் போடுங்க பாபா. மழை மழைண்டு ரொம்ப அறியாதீங்க.
மலை மலண்டு ஏன் இது உடையாது?
என்னண்டு என்னண்டு
உடையாது.
டொம் டொம்.
ரொம்ப கேட்டுது.
அடுப்பு தான் கொஞ்சம் சிக்கல்ல இருக்க, மாற்ற வேணும் அடுப்பை. எடுங்க எடுங்க போடுங்க போடுங்க. எனக்கு இந்த மூளை வேற இல்லையா?
கொடுங்க.
பாருங்க இப்படி இந்த கையை அதில் வச்சுக்கொண்டு இந்த கையால்
அதுக்கெல்லாம் ஜோபுரம் ஸ்கூல் போயிருக்கோம்.
ம்.
ஆ நிறைய போடாங்க. போட்டு
ஓகே.
ஆ அங்கால கருவேப்பிலை
ம்
ஆ எடுக்கிறேன். இந்த நல்ல பொன்னிறத்தில் வந்துட்டு சரியா?
ம் இது ஓகே பதம்.
அது வாங்க. இல்லை அதுவும் சரி.
ஓ
நான் போட்ட விதம்புல அப்படியே மா வெளியில் வேற போட்டுட்டேன். அந்த புது கூர் கூரா இது வட்டமாக போட்டுக்கிறீங்க.
கூர் கூரா போட்டுக்கா, நம்ம பட்டம் போட்டுக்கோ.
அடுத்தது அங்கா சதுரம் சதுரமாக போடடி.
நாங்க ஒரு கணித ஃபேமிலி.
வட்டம் முக்கோணம் கூர். ம்
அம்மா எனக்கு மாட்டம் பொறிச்சு தரது
ஓய் மா கொஞ்சம் தரதா பதாரம்
ஆ பொரிச்சு தரேன். கொஞ்சம் போடுங்க இதுக்கு சைடில் மாப்பிள்ளை.
தனி மாவோ?
நான்
ஓ ஓ ஆ சரி பொரிச்சு தரணுங்க.
இல்லை எனக்கு தனிமா தான் பொறிச்சு போட்டாங்க பொறிச்சாங்க.
ம் தனி மாவா?
ஓ
ம் ஆ
ம்
என்ன கொஞ்சம் தனிமா என்ன கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போடுங்க.
ஆ
ஆ என்னவே வந்துட்டு.
ஆ இல்லை நிறைய போட்டால் ஒட்டிடும்.
ஆ இதுக்குள்ள சீனியை போட்டு சுட்டோம்னா தேன் குளம்.
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் கடைசியாக வந்து நாங்கள் கடைசி போட்டு எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சுட்டு வச்சிருக்கு. ஓகே, இப்போ என்னன்னா அஸ்மி இந்த வதுமா சுட்டு தரட்டாமட்டு கேட்டு அதை நான் வந்து இப்போ சும்மா பய இப்போ சொப்பில் வந்து போட்டு வச்சிருக்கேன். சும்மா சுட்டு கொடுப்பேன், ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
மூஞ்சில தோரி.
கொஞ்சம் பெருசாக வெட்டுங்களேன். வேக்க வரப்போ
சரியா?
வட்டம் வட்டம் அப்படிங்க அப்படி. இந்த இப்படி போடுங்க பூரி மாதிரி. அப்படி
ஆ
அஸ்மியில முறுக்கு ரெடி. எப்படி நல்லா இருக்கா? சரி.
ஓகே, போச்சாச்சு.
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பலகாரம் எல்லாமே ரெடியாக இருக்குது. அதாவது வந்து பேரிச்சம்பழம் பலகாரம் எல்லாம் ரெடியாக இருக்கு. என்ன ரெடி ஆகிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் அடுக்கி வைக்க போகிறோம்.
ஓ, அடுக்கி முதல்ல வந்து நல்ல நீட்டாக முதல்ல நாங்கள் வந்து அடுக்கி வைப்போம். பிடி வாங்க.
எண்ணி எண்ணி அடுக்குங்க.
ஆ ரெண்டு நாலு
ரொம்ப ரொம்ப சத்தம் கேட்க.
ம் ட்ரம் ட்ரம்
நான் வீடியோ பேர்
ரவுண்ட் ரவுண்டாக அடுக்கி கொண்டு வந்து ஓகே ஓகே. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சாப்பிட்டு பாருங்க செஞ்சதை. நீங்கள் எல்லாம் அளவுல எல்லாம் சொல்லி
நான்
இந்தாங்க, நீங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
செஞ்சீங்க.
இதை சாப்பிட.
ஆ நீங்களும் சாப்பிட்டு பாருங்க நீங்க செஞ்சதை.
ம் சூப்பர். அங்கே அப்பா அம்மா தான் செஞ்சவா.
ம்
அக்கா ரொம்ப பாசம்.
பாசம், ரொம்ப பாசமா? எவ்வளோ பாசம்?
ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூற்றி ஐம்பது ரூபா பாசமா? ம் உண்மையாக தான் நல்ல வாசமாக இருக்குது.
பார்த்து எச்சி ஊருங்க.
உண்மையாக பிரிக்க
புளிக்கிக்கே எச்சி ஊருங்க. ஓகே, எனக்கு ரொம்ப எச்சி ஊருங்க.
தான் செஞ்சதை தானே நல்லா இருக்கும் சொல்ற.
பிரிக்க
உண்மையாவே நல்லாவே இல்லை. உள்ளுக்க சீனி எல்லாம் கூடி கூட உலாண்டு உலாஞ்சி சாப்பிட
உங்க பரவாயில்ல
பார்த்து எனக்கு ரொம்ப
ஆண்டு என்ன சீனி போட அந்த சீனி போ உண்மையாக போ நல்லா இருக்கு.
இல்லை. நீங்க தான் புள்ள புள்ளைய செஞ்சுட்டு நைஸா கதையை மாத்துறீங்க.
இல்லை இல்லை, சுகர்காரருக்கு சரி வராது.
மாட்டாங்க. சரி, உங்களோட அப்பம்மா புள்ள எல்லாம் சொல்லி தந்து செஞ்சு இப்ப
முடியத்த இல்லை இல்லை
உண்மையாதான் என்ன இந்த வந்து பாரு அப்படியே கசியுது பா.
இல்ல, ரெண்டு பேரும் நல்லா தான் சொன்னாங்க.
ம் பார்த்துங்க.
ரெண்டு பேரும் நல்லா தான் செஞ்சாங்க. நல்லா இருக்கு ரெண்டு பேரும் சமையலும்.
இல்ல இது நான் செஞ்சிருந்தாவே உண்மையா
ம்
அப்ப நீ அப்ப நீங்க கூட்டிச்செல்லாம் செய்வேன்.
வடிவா வந்திருக்கு. உங்க அப்பமா செஞ்சு எல்லாத்தையும் குழப்பி விட்டா உண்மையா. அஞ்சு
எனக்கே பார்க்க வெளியே ஓட்டிட்டேன் சாப்பிடைய அந்த இதை.
என்னது உண்மையா சொல்றீங்களா? இது இப்படித்தானப்பா இருக்கிற உள்ளுக்கு?
நான் உண்மையா தான் சொல்றேன். வீடியோ நான் பொய் சொல்லக்கூடாது.
ஐயோ ஐயோ, அவருக்கு காட்டு. உண்மையா அப்படிதான் இருக்கிற உள்ளுக்கு. கொஞ்சம் கச்சான் பேரிச்சம்பழம் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறோம். இதோட என்ன இருக்கிறோம்?
ஆனா அது நான் முதல் சாப்பிட்டுருக்கும் வேற பலகாரம் வேறு யாக்கள் செஞ்சிருந்தாவே நல்ல டேஸ்டா இருந்தா.
சரி.
அது சரி வேற இல்லை எனக்கு. ஆக்களும் உண்மையா என்ன சொல்லுவீங்க என்ன தெரியா?
ம்
நீங்க சாப்பிட்டு பார்த்து நீங்க சொல்லுங்க அப்பா எப்படி இருக்கணும் உண்மையா.
நான்
நல்லா இருக்கு.
ம் இனிப்பு குறித்து
இனிப்பு கூட. எனக்கு இனிப்பு கூட.
இல்லை
நான் ஒரு கதை சொல்ல போறேன்.
அப்போ நீங்கள் சொல்ல ஐஸ்மி சொல்லுங்க. ஆ எப்படி இருக்கணும்?
நான்
நான் வீடியோ காண்டே நான் போய் சொல்ல மாட்டேன். உண்மையாவே நல்லா இல்லை பலகாரம்.
இங்க அம்மா, நான் ஒரு சொல்ல போறேன்.
உண்மையா சொல்லணும்னு போய் பண்ணி சொல்றேன் நான்.
அம்மாச்சி, அப்ப பிச்சைக்காரன்
அவாக்கே விளாங்குதான் அவ ஒத்துக்கொள்றா இல்ல, நல்லா இருக்கா அவ செஞ்சான்னு சொல்றேன்.
இந்த வருஷம் பார வைக்கி சரியோ கொடுத்தோம்டா, அடுத்த வருஷம் பெறாயினம் வருது.
காசு எல்லாமே அநியாயம் போயிட்டு ஒரு ஃபீலா இருக்குது. என்னன்னு சொன்னா இவ்வளவு நாள் செஞ்சதெல்லாம் ஓகே.
ம்
நீங்க உண்மையா சொல்லணும் தானே வேணும். வருஷத்துக்கு அப்புறம் வாராக்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு யார் செஞ்சேன்னு தான் கட்டாயம் கேட்பேன்.
நீங்கள் யார் செய்தன்னு சொல்லுங்களேன், புறவு பார்ப்போம். வருஷத்துக்கு நானும் வருவேன் தானே.
இப்ப நீங்க இப்ப இப்படி செய்யுங்க, நீங்க இவ்வளத்தையும் எடுத்துட்டு ஓ காசு தாங்க, நான் கொண்டு நான் வடிவா செஞ்சு காட்டுறேன்.
ஆ காசு தரோம், ஆ பிரச்சனை இல்லை. நான் சுவேசன்கிட்ட சொல்லி வரேன், தருவேன் நான்.
இல்ல ஏன் சேர்ந்த நீங்க தரணும் காசு.
நான் தருவேன்.
ஓகே நீங்க தரணும்.
என்ன இங்கே உங்களோட வருவார் ஆட்ட பிள்ளை காசு தந்து செய்த நீங்கள் ஆட்ட பிள்ளை
நல்லா இல்ல இவ்வளவு பலகாரத்தையும் எடுங்க.
சுபேஷ்
சுபேசன் ஆட்ட பிள்ளை
அஸ்மிரா
ஐயோ
அது கூட அப்பா சுபேசன் ஆட்ட பிள்ளை
அது தேவையில்லை. ஓ சரி, பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தேவைதான்.
சஜீர பிள்ளை.
சரி ஓகே
சஜீரா அப்பாடா சஜீரா அப்பான்னு மாறி சொல்லியாது.
வீடியோ முடிக்க போறேன். இந்த வீடியோ கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இதே மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்க. வளமையா நான் சொல்றது இதே மாதிரி செய்யுங்க, இப்படி செஞ்சு பாருங்கன்னு. இன்றைக்கு வந்து நான் இப்படி செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு நான் இன்னொரு நாளை வடிவா செஞ்சு காட்டுறேன். ஓகே ஓகே வீடியோ முடியும் மாஸ்மி.
வீடியோ முடிச்சு கொள்ளுங்க.
இல்ல இது நல்லா இருக்கு, நீங்க வாட கதையை விட்டுட்டு கேளுங்க.
ஓகே நான் உண்மையிலுமே வந்து சும்மா சொன்னேன், சும்மா வெரைட்டி பார்த்து நீங்க சீரியஸ் ஆகிறீங்களான்னு நீங்க சும்மா நான் ஜோக் அடிக்கிறேன்னு நினைச்சிட்டு நிக்கிறீங்க.
உண்மையா உண்மையா நல்லா இருக்கும். சரி இல்ல இல்ல ஏன்னா சாதுவா விளங்குது, நீங்க சாதுவா சொல்றீங்க தானே.
ஓகே
அவட கதையை விடுங்க.
ரெண்டாலும் உள்ளுக்குள்ள இது நல்ல முருவலா கிடக்கு, உள்ளுக்குள்ளேயும் இதே மாதிரி தான்.
உனக்கு தாண்டி
நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கூடியா இருக்கு. மற்றபடி எல்லாமே ஓகே.
ஆ இனிப்பு தான்.
என்னன்னு சொன்னா சீனியை நான் தான் போடுங்க போடுங்கன்னு சொல்லி போட்டுட்டேன்.
ம் சீனியை கூட போட்டுருக்கேன்.
உண்மையிலுமே வந்து நல்லா டேஸ்டா மேலே வந்து நல்லா முருகலாகவும் உள்ளுக்க வந்து சூப்பராக நல்லா இருந்தால் நான் தான் சீனி அள்ளி அள்ளி போட்டுட்டீங்கன்னு சொன்னேன்.
ஆ ம்
இங்க வந்து காட்டுங்க, நான் உடைக்கேக்கே உங்களுக்கு தெரியும் பார்க்க. இங்கே எப்படி இருக்காண்டு இங்கே மேலே நல்ல முருகலாஞ்சு முருகலாகவும் உள்ளுக்க சூப்பராஞ்சு பாருங்க எப்படி இருக்காண்டு. கச்சான் எல்லாம் நல்லா நல்லா காடிப்படும்.
நீங்கள்
ஓகே உண்மையாக நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒன்று செஞ்சு பாருங்க.
ஓ செஞ்சு பாருங்க,
ம்
அவங்களோட குட்டீஸ்களுக்கு
வேணுமெண்டா சொல்லுங்க, செய்து தாரோம்.
ஓ வேணுமெண்டா சொல்லுங்க, செஞ்சு தருவா மாமி.
அவங்க குட்டீஸ்களுக்கு மீ செஞ்சு கொடுக்கலாம்.
ம்
ம்
தீபாவளிக்கு இது பலகாரம் எல்லாம் செஞ்சு
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷத்து சித்திரை
கொடுக்கலாம்.
சித்திர வருஷம்.
புத்தாண்டு சொல்லுங்க வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
வருஷத்துக்கு பத்தாசு எல்லாம் கொடுத்தோம்.
ஓ பட்டாசு எல்லாம் கொளுத்தணும்,
அங்க பார்த்து
கோலம்.
ம் கோலம் எல்லாம் போடுவோம். ஓகே ஆனா உண்மையிலேயே அஸ்மி சொன்ன மாதிரி இது வந்து நல்ல சத்துன உங்களுக்கு பேரிச்சம்பழம் கச்சான் எல்லாமே நல்ல சத்து. நீங்க உங்களோட குட்டீஸ்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வருஷத்துக்கு நீங்க வந்து அப்படி ஒன்று செஞ்சு கொடுங்க. ஓகே வீடியோ முடிப்புமா? ஓகே வீடியோ முடிப்புமா?
ஓ முடியுங்க.
ஓகே
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை நம்ம கொஞ்சம் இந்த இந்த
திருப்பி வீடியோ முடிச்சுக்கொள்ள மேக்ஸிமம் வந்து வீடியோ முடிப்பா சொல்லுங்க.
ஆ சரி சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம உங்களுக்கு சப்ஸ்கிரைப்
எங்கட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறாக்களுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாம மக்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுங்க. பாய். சேனல்
இல்ல இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆக்களோட நாங்க கோவம்.
ஆ
சொல்லுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணாக்களோட கோபம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆக்களோட நாங்க கோவம். ஓகே பாய். வேறுங்க.
பாய்.
பாய்.